அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியல நண்பர்களே. கடந்த வாரத்தின் நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்பொழுது டோலர்ஸுடைய இந்த ட்வீட்டை பாருங்க. கோவில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கே அதை சொந்தமாக்க வேண்டும் டோலர்களுடைய வேண்டுகோள். யார் அவங்க அப்படின்னு பார்த்தா, நாற்பது வருஷமா கோயில் நிலத்துல கடை வச்சுட்டு மற்றதெல்லாம் அதை அனுபவிச்சுட்டு வாடகை கட்டாம இருக்கவங்களை ஒரே நேரத்துல நீங்க வாடகை கட்டுன்னு சொல்றது தப்பு. அடுத்தது, அறநிலையத்துறை இடங்களில் வசிப்பவர்களுக்கே அந்த இடத்தை சொந்தமாக்க வேண்டும்னு டோலர்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். எவன் அப்பன் வீட்டு சொத்தை எவனுக்கு அள்ளி கொடுக்கிறது? நீங்க யார் அதை சொல்றதுக்கு? முதல்ல அது அறநிலையத்துறை இடம் கிடையாது, கோவிலுக்கு சொந்தமான நிலம். நாற்பது வருஷமா வாடகை கட்டாம ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்லக்கூடாதான். அந்த நிலத்தை அவங்களுக்கே சொந்தமாக்க வேண்டும்னு சொல்ற கூவர இதே டோலர்ஸ் இந்த ட்வீட்டை பாருங்க. வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் இது இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க போராட்டம் நடத்திட்டு வராங்க. அப்ப கோயில் நிலம் அப்படின்னா அதை அப்படியே எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துடணும். நாற்பது வருஷமா ஏமாத்திட்டு இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது, நீங்களே வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லணும். என்ன தைரியம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நாம தான் வந்து சொரண கெட்ட முண்டங்கள் சோற்றால் இடித்த பிண்டங்கள்னு அன்னைக்கு ஒரு தலைவர் சொன்னார்ல, அதே மாதிரி தான் இத்தனை வருஷம் ஆயிட்டும் நம்ம இருக்கிறோம். உலகத்திலேயே கழிச்சு கட்டப்பட்ட ஒரு சித்தாந்தம், அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்க ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு இந்த அளவு ஆதரவு இந்த மண்ணை தவிர வேற எங்கேயும் இருக்காது. அந்த தைரியம் தான். என்னதான் சொன்னாலும் இவனுக்கு வந்து நமக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குதா உடனே அள்ளி குத்து அப்படின்னு சொல்லிட்டு வரப்போற தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு இல்லை இருநூத்தி எண்பத்தி நாலு ஜெயிக்கிற அளவுக்கு நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். நாமளும் அதைத்தானே பண்ண போறோம். அப்படியே அவங்களுக்கே ஓட்டை தூக்கி கொடுத்து அடுத்தவன் நிலம் தானே போனா என்ன அப்படின்னு உக்காந்துட்டு இருப்போம். கோயில் நிலம் போனா நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இருக்கும்போது நாளைக்கு உங்க நிலத்தையே பிடுங்கிட்டு போவாங்க. இன்னைக்கு கோயில் நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அவங்களுக்கே சொந்தமாக்கி கொடுன்னு சொல்ற டோலர் மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா நிறைய கோயில், ஆயிரக்கணக்கான கோவில், அது ஒருவேளை பூஜை கூட பண்ண முடியாம சும்மா தானே இருக்குது, அதெல்லாம் ஏன் சும்மா இருக்கணும், அதெல்லாமும் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் பார்த்துக்கின்னு சும்மா தான் இருப்போம். ஏன்னா நாம தான் வந்து இந்த சோட்டால் அடித்த பிண்டங்கள் சொரணை கெட்ட முண்டங்கள்ல நமக்கு தான் சூடு சொரணை அப்படின்றது ஒண்ணுமே கிடையாதுல்ல. இதுவும் சொல்லுவாங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவாங்க. இன்னைக்கு கம்யூனிச சித்தாந்தத்தை தூக்கி பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்களே இந்த கம்யூனிச தலைவர்கள், இவங்களை எத்தனை பேரோட பிள்ளைங்கள்லாம் கம்யூனிஸ்டுகளா வந்துக்கிறாங்க? இதுல எத்தனை பேரோட பிள்ளைங்க எம்பிஏ இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எல்லாம் முடிச்சுட்டு முதலாளித்துவ நாடுகளில் அந்த பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை செய்யறாங்கன்னு நான் கணக்கு சொல்லவா? சொந்த வீட்லயே பெத்த பசங்களையே வந்து கம்யூனிஸ்டாக்க துப்பு இல்லை, இவங்க ஊர்ல இருக்க பிள்ளைகள்லாம் கம்யூனிஸ்டாவான்னு சொல்லிட்டு கையில உண்டி கொடுக்க சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. வெக்கமா இல்லை நீங்களாம் டோலர் கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறதுக்கு? சித்தாந்தமா பொடலங்காயம். வீட்டுக்குள்ள அவங்க சித்தாந்தத்தை அவங்களால எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல, ஊர்ல இருக்கவன் தலையிலலாம் மிளகா அரைச்சுன்னு நாற்பது வருஷமா வாடகை கொடுக்காம ஏமாத்தின்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கே அதை சொந்தமாக்கணுமா? ஏன் எதுக்கோ நிதி வசூல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பில்டிங்கை கட்டி அதை வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் முதலாளித்துவ நிறுவனங்களுக்கும் வாடகை விட்டு வச்சுக்கிறீங்களே, ஏன் அந்த இடத்த வந்து அந்த நடுத்தர தொழிலாளர்கள், இந்த கூலி வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு குறைஞ்ச விலையில வாடகை கொடுத்தா குறைஞ்சா போயிருவீங்க? முதலாளித்துவ கம்பெனிகளுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வாடகை கொடுத்து புட்டு அவன் ஒரு மாசம் வாடகை கொடுக்கல அப்படின்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா டோலர்? இத்தனை வருஷமா வாடகை கொடுத்துட்டு இருக்காங்களே, அப்ப அதை அவங்களுக்கே சொந்தம்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா டோலர்? அடுத்தவன் சொத்து, அதுவும் கோயில் சொத்து அப்படின்னு சொன்னா அதை அப்படியே எடுத்து தூக்கி கொடுத்துடலாம். ஆனா எங்க சொத்துன்னு வரும்போது ஆஹ் கம்யூனிஸ்ட் எல்லாம் அந்த பக்கம் ஒதுங்கி நிக்கட்டான், முதலாளித்துவம் தான். இதுதான் இவங்களுடைய லட்சணம். இந்த லட்சணத்துல சித்தாந்தம், புடலங்கா, மார்க்சிசம் அப்படின்னு பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை இவங்களுக்கு. அது சரி, நாம இப்படி இருக்கிற வரைக்கும் இங்க இப்படிதான் நம்ம தலை மிளகா அரைச்சிக்கினே இருப்பாங்க. நாம தான் வந்து எங்க தலையில மட்டும் அரைச்சா போதுமா, முதுகுலையும் அரைங்க அப்படின்னு நம்ம காமிச்சிட்டு இருக்க போறோம். வேற என்ன பண்ண போறோம் நம்ம? நாம இன்னைக்கா திரும்ப போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு நினைக்கலாம் கோயில் நிலம் தானே, நமக்கு என்ன வந்தது அப்படின்னு. நாளைக்கு நம்ம நிலத்தையே பிடுங்கி கொடுத்தாலும் நாம சும்மா தான் இருக்கணும். இன்னைக்கு இவ்வளோ பேசுறாங்களே இந்த டோலர், இந்த திருச்செந்துறை கிராமத்துல பாதிக்கப்பட்டவர்கள் அவங்கெல்லாம் என்ன பன்னாட்டு முதலாளிகளா? நீங்க தானே சொல்றீங்க விவசாயிகளுக்காக போராடுகின்ற ஒரே இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் அப்படின்னு. அங்க இருக்க விவசாயிகள்லாம் பாதிக்கப்பட்டுக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? முனம்பம்ல இருக்கிற அந்த மீனவர்கள் அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? இதோ வேலூர்ல காட்டுக்கொல்லையில எத்தனை ஏழை குடும்பங்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க ஓட்டு மட்டுமே போடுகின்ற மெஷின்கள். என்னதான் தலையில கூட்டு கூட்டுன்னு கூட்டு வச்சாலும் இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டை அள்ளி கொடுக்க போறோம். அதனால அவங்கள பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. அது சரி, நாமளே நம்ம எதிர்காலத்தை பத்தி, நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய பாரம்பரியம், இதை பத்தி கவலைப்படாதப்போ இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடிச்சிக்கின்னு அடுத்தவங்க தலையில மிளகா அரைச்சி ஏமாத்திட்டு இருக்க கம்யூனிஸ்டுகளா நம்மளை பத்தி கவலைப்பட போறாங்க. எதையும் தாங்கும் இதயம் இந்த மக்களுக்கு தான் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளவோ தாங்கிட்டோம், இதுக்கு மேல தாங்க மாட்டோமா? அடுத்ததாக மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எதிராக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டில் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சட்டங்களில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியல. இது என்னவோ பெரிய வெற்றி மாதிரி எதிர்கட்சிகளெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன சாதிக்க போறீங்க எஃப்ஐஆர் போட்டுட்டதுனால?
எஃப்ஐஆர் போட்டால் இன்வெஸ்டிகேஷன் ஒன்று நடக்கணும், அதுக்கப்புறமா தானே மற்றதெல்லாம். ஏங்க, கன்விக்ஷன் ஆனது கேஸ்டே கொடுத்தாச்சு, அவர் மறுபடியும் மந்திரியா வந்து உக்காந்துட்டாரு. இதுக்கு மேலே அந்த அப்பீல் எப்போ ஹியரிங்க்கு வரும் அப்படின்லாம் தெரியாது. அதுக்குள்ள அடுத்த தேர்தலே வந்துடும் போலகுது. அந்த கேஸு நவுறா மாதிரி ஒன்றுமே தெரியல. அதையே உங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னும் போது ஏதோ எஃப்ஐஆர் போட்டதுக்கு வந்து ஆ பார்த்தீங்களா ஜெயிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லின்னுக்கிறீங்க. இதில் வேற அவரை மந்திரி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு. அட ஏங்க, கன்விக்ஷன் ஆனது கேஸ் ஸ்டே வாங்கிட்டு வந்து மந்திரி ஆயிட்டாரு, அதையே உங்களால் தடுக்க முடியல. இதில் வந்து இந்த எஃப்ஐஆர் போடணும்னு சொன்னதுக்காகவா நீங்கள் வந்து அவரை மந்திரி பதவியிலேருந்து தூக்க போறீங்க? நடக்கிற வேலையை பாருங்க. அப்படியே எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் என்ன சொல்ல போறாங்க? இதை பாருங்க, இது வந்து அந்த எழுபது எழுபத்தைந்து அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி பட்டிமன்றங்களில் மற்ற இடங்கள்ல பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னாரு. இதே அதிமுக தான் பதினொன்னுலேருந்து இருபத்தொன்னு வரைக்கும் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா இந்த திமுக அமைச்சர்கள், அன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள், அவர்களுக்கு எதிரான வழக்குகள் நிறைய பெண்டிங்ல இருந்தது. கொஞ்சம் கூட மூவால எந்த கேஸுமே. இருபத்தொன்னுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அந்த கேஸ் எல்லாம் மூவ் ஆச்சுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கும்போதே ஒன்றும் பண்ண முடியல அதிமுகவால். இப்போதான் அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு இந்த தேவர் ஃபிலிம்ஸில் ஃபர்ஸ்ட் சீனில் வருமே வெற்றி வெற்றி அப்படின்னு, அந்த மாதிரி குதிச்சிருந்தா ஏங்க ஒன்றுமாக வந்து நாங்கள்லாம் பைத்தியம்னு நினச்சி நிற்கிறீங்க நீங்கள். அடுத்தது அண்ணன் arvind kejriwal. இவர் வந்து ஒரு தடவை பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இந்த கல்யாணம் இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் ஏராளமாக செலவு பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் கூடாது, சிக்கனமாக நடத்த வேண்டும் அப்படின்னு பெருசாக டைலாக் எல்லாம் விட்டாரு. அதுக்கப்புறம் ஃபாரின் டிக்னிட்டரிஸ் அவங்க வரும்போதோ இல்லை வந்து இந்த குடியரசு தின விழா, அந்த அதுக்கப்புறம் சுதந்திர தின விழா, இந்த மாதிரி விழாக்களில் கலந்து கொள்ளும் போதோ இல்லை மற்ற பொது விழாக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா சொக்கா, ஒரு இரநூறுவா பேண்ட்டு, ஒரு ரப்பர் ஸ்லிப்பரு இப்படி போட்டுன்னு ஒரு ரெனால்ட்ஸ் பென், இது நான் கூட இந்த பேனா சும்மா ஒரு குறியீடுக்காக தான் வச்சுருக்கேன், அந்த மாதிரி ஒரு பேனாவை சொருகிட்டு வருவார். இன்னைக்கு அவருடைய மகளுக்கு திருமணம் அப்படின்ன உடனே மிகப்பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன ஆடம்பரமான திருமணம், அவருடைய உடை என்ன, அங்கே அந்த சாப்பாடு ஒரு பிளேட்டே பல ஆயிரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு உலகத்துக்கே பாடம் எடுத்த arvind kejriwal இன்னைக்கு அவர் வீட்டு கல்யாணம் அப்படின் போது என்ன கண்ணா வேணாம் செலவு பண்ணி நிற்கிறார். இதுதான் வந்து ஒரு ஆம் ஆத்மி அவர் வீட்டு கல்யாணமா? அது சரி, அதான் பாஜக தான் சொல்லிக்கிறாங்கல்ல கோடி கோடியா வந்திருக்குது அப்படின்னு, எப்போதான் செலவு பண்றது அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்குது. நீங்க செலவு பண்ணுங்க, நான் வானான்னு சொல்லலை, ஆனா அடுத்தவனுக்கு புத்திமதி சொல்றேன் அப்படின்னு வந்து நிற்காதீங்க. உங்களை யாராவது கேட்டோமா நாங்க கல்யாணத்தை எப்படி செலவு பண்றது அப்படின்னு? ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் அப்படின்றது உங்களை பத்தி எங்களுக்கு முன்னாடியே தெரியும். டெல்லி மக்களுக்கு இப்போதான் புரிஞ்சிருக்குது, ஆனா அது கூட முழுசா புரிஞ்சுதா அப்படின்னு தெரியல.
ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சிருக்குது, நாம மாங்காய் மடையர்களாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான வேஷதாரிகள் நம்மளை குனியை வச்சு நெருக்கு நெருக்கு நெருன்னு குட்டிக்கினே இருப்பாங்க. நம்ம முதுகில் ஏறி சவாரி பண்ணிக்கினே இருப்பாங்க. நாமளும் வந்து ஹோய் ஹோய்னு அவங்க சத்தம் போட்டாங்கன்னா ஓடிக்கினே இருப்போம். இதுதான் நடக்க போகுது. மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, கோர்ட்டுக்கு போயிட்டு என்னுடைய தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கோர்ட்டில் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை இது வந்து தண்டனை காலத்தில் பாதியாவது நீங்கள் வந்து சர்வ் பண்ணியிருந்தால் மட்டும்தான், அதாவது சிறையில் கழித்திருந்தால் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களாம். இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்குதுங்க. போன உடனே சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, சென்டென்ஸில் பாதி சர்வ் பண்ணியிருந்தாதான் வந்து அந்த தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கோ இல்லை மற்றதுக்கோ அப்ளை பண்ணணும் அப்படின்னு எங்கே இருக்குது சட்டம்? நீங்களே வந்து புதுசாக ஒரு சட்டத்தை உருவாக்கி அவருக்கு ஜாமீனை வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கருத்து தெரிவித்து விட்டு இவருக்கு வந்து ஜாமீன்லாம் கொடுத்துக்கிறாங்க. ரைட், இது வந்து சட்டம், நீங்கள் இதை மற்றதோடெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. உடனே நீங்கள் வந்து சார் இப்போ நான் ஒரு பேங்க்கில் லோன் வாங்க போகிறேன், நான் வந்து ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும் சின்னதா அப்படின்ட்டு லோன் கேட்க போகிறேன், வெறும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா தான். அந்த பேங்க் மேனேஜர் திடீர்னு கரெக்டுங்க லோன்லாம் சாங்ஷன் பண்ணிடலாம், ஆனால் உங்களுக்கு சொந்தமாக ஒரு மாட்டுக்கொட்டா இருக்கணும், அதில் வந்து மூணு பசு மாடுகளும் ரெண்டு எருமாய் மாடுகளும் இருக்கணும், அப்போ தான் லோன் கொடுப்போம் அப்படின்னு இல்லாத ஒரு ரூலை கோட் பண்ணார்னா நான் என்ன பண்ண முடியும்? மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அந்த பேங்க் மேனேஜரை நேயா என்னென்னவோ ரூல்லாம் சொல்லின்னுக்கிற, மூணு பசுமாடு ரெண்டு எருமாடு எங்கே இருக்குது இதெல்லாம் ரூலில் அப்படின்னு கேட்டுட்டு, அவர் நிஜமாவே அப்படி கேட்டது உண்மையாக இருந்தால் அவர் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா? ஆமாம் எடுப்பாங்க. அத்தோடு நிறுத்திக்கணும். இதையெல்லாம் நீங்கள் வேற இடத்துலலாம் இன்டர்போலேட்டோ இல்லை எக்ஸ்ட்ரா போலேட்டோ பண்ணக்கூடாது. அடுத்ததாக அந்த வீட்டுக்குள்ளே இருந்தே அரசியல் பண்ணுறாருல, ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆமாம், அவர் வந்து சொல்லியிருக்கார், இந்தியாவிலேயே இந்த சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய படை அப்படின்னா அது அவருடைய படை தானா. யார் சொன்னாங்க, எங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, அதெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்க. இது நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, அந்த தமிழ்நாடு போலீஸ் அப்படின்றது வந்து ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான போலீஸ் அப்படின்னு அந்த மாதிரி இவரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் போல இது. அத்தோடு இல்லாமல் அவங்கள என்ன சொல்லியிருக்கார், நீங்கள்லாம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிக்கிறாருங்க. அந்த வீடியோ நல்ல காலம் நம்மள மாதிரி யூடியூபர்ஸ்க்கு போட்டியாக வந்து இப்படி ஹரிசான்டலாக இல்லாமல் அந்த ரீல்ஸ் போடுற மாதிரி நெட்டு குத்தா அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. அது ஒன்றுமே புரியல, என்ன எவ்வளோ பெரிய நடிகர், அந்த கேமரா அந்த டெக்னிக்கு அதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காதா? அந்த லைட்டிங்கும் சரியில்லை, அந்த குவாலிட்டியும் சரியில்லை. சரி விடுங்க. அதில் வேறு ஹாய் அப்படின்றாரு, எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறமா அவர் சொல்கிறாரு, இது மாதிரி ஜூம் மீட்டிங்கில் உங்கள் எல்லாரோடையும் அது நேரடியாக பேசணும் அப்படின்னு நினச்சாராம். பாருங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா அந்த ஜூம் மீட்டிங் தாங்க எல்லாருமே பண்ணுறது. அதில் கூட இவரால் ஏன் வந்து ரசிகர்களை, ஆமாம் இன்னும் ரசிகர்கள் தான் சொல்லணும், ஏன் வந்து நேரடியாக பேச முடியல அப்படின்னா, அங்கே நெட்வொர்க் ப்ராப்ளமா? ஆடா ஆண்டவா, இவர் எல்லாரையும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரியரோட லீடர் வீட்லயே நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படின்னா இதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு வரல? ஆனால் அவர் வந்து சிரிக்காம பேசியிருக்காருங்க. அவருடைய ரசிகர்களும் வந்து சிரிக்காம இதை ஷேர் பண்ணின்னுக்கிறாங்க. பரவாயில்ல, ரொம்பவே தைரியம் தான் அவங்களுக்கு. இருபத்தாறுக்கு அப்புறம் சிரிப்பா சிரிக்கலாம் எல்லாருமா சேர்ந்து. அடுத்ததாக அண்ணன் ஆர் எஸ் பாரதி வந்து அருமையா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்த பிறகுதான் அரசியல்ல ஜாதி பிரச்சனை அப்படின்றது அதிகமாயிடுச்சான். அப்படியா? அதுக்கு முன்னாடிலாம் வந்து யாருமே ஜாதி அரசியல் பண்ணது கிடையாதா? இல்ல ஐயா அவர்களை தவிர வேற யாருமே ஜாதி பத்தி பேசினது கிடையாதா? எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இப்போ இதே அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் பாண்டே அவர்களோட ஒரு பேட்டி அதுல பேசிட்டு இருக்காருங்க. அப்போ வந்து கிருபானந்த வாரியார் அப்படின்ன உடனே, ஆமா அவர் வந்து ஒரு விதத்துல எங்களுக்கு சொந்தக்காரர் தான் அப்படின்னு உடனே அப்படியே பாண்டே ஆஹான்னு பாக்குறாரு. ஆமாங்க அவரும் முதலியார் தான் அப்படின்னு உடனே பாண்டே கேட்கவே கேட்டார். எங்களுக்கெல்லாம் வந்து கிருபானந்த வாரியார் அப்படின்னா இந்த பக்தி சொற்பொழிவு, பெரிய பேச்சாளர் இப்படி தான் தெரியும். கிருபானந்த வாரியார் முதலியார் அப்படின்றது வந்து இன்னைக்கு நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது. அந்த பேட்டி பார்த்த பிறகுதான் நமக்கும் தெரியுதுங்க. அப்படின்னும் போது இல்லைங்க அது இருக்கிறத சொல்றோம் அப்படின்றாரு. அப்போ யாரா இருந்தாலும் என்ன ஜாதி அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தான் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களுடைய திராவிட மாடல். அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எத்தனை வருஷமா அரசியலில் இருக்காரு? ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியிலேருந்தே அண்ணன் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன் திமுகல. அப்போ நீங்க அதாவது மக்களெல்லாம் கிருபானந்த வாரியார் அவர்களை ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தலைவராக தான் பார்த்துட்டு வரோம். ஆனால் அவர்கிட்ட கூட போயிட்டு அவர் என்ன ஜாதி அப்படின்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாரு ஆர் எஸ் பாரதி. இவர் சொல்றாரு ராமதாஸ் அவர்கள் வந்த பிறகுதான் ஜாதி அரசியல் ஜாதி பிரச்சனை வந்துச்சான். கேட்கிறவன் கேனையனாக இருந்தால் கேரளாவிலே எருமை மாடு ஏரோப்ளைன் ஓட்டும் என்று சொல்வார்கள். இதையும் நான் சொல்லலைங்க, யார் சொன்னதுன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக ஓடும் ரயில் ஏடிஎம். அது சரி, ஓடும் ரயிலில் வந்து அந்த பணம் பெட்டி பெட்டியா வந்தது, அதை மேலே ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. இப்போ ஓடும் ரயிலில் ஏடிஎம் அப்படின்னா அந்த ஏடிஎம் அப்படின்னும் போது சிக்னல் வேணுங்க. இது நம்ம ட்ரெயினுக்கு வர சிக்னல் சொல்லலை, அது வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான சிக்னல் வேணும். பொதுவாக ரயிலில் நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு சில இடங்களில் சிக்னல் கட் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த அந்த ஏடிஎம் மிஷினில் கார்டை விட்டு போட்டு அது பாதியில் நின்றுக்கின்னு பணம் வராமல் போச்சுன்னா இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க? இல்லை தடையில்லாத வைஃபி அங்கே ஏதாவது வருமா, ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இது பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்திருந்ததுன்னா பரவாயில்லைங்க. ஆனால் இன்னைக்கு எதுக்கு ஏடிஎம்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ எல்லாமே வந்து டிஜிட்டல் பேமெண்ட் அப்படின்னு சொல்லின்னுக்கிறாங்க. கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த டீ கடை மாதிரி கியூஆர் கோடு வச்சுருக்காங்க, அதுலேயே வந்து பே பண்ணுங்கன்றாங்க, இல்லை கார்டில் பே பண்ணுங்கன்றாங்க, கேஷ் டிரான்சாக்ஷனை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அண்டு கவர்மெண்ட்டோட நோக்கமே டிஜிட்டல் பேமெண்ட் அப்படின்னு. போதாக்குறைக்கு கிட்டத்தட்ட எல்லா பெரிய ஸ்டேஷன்கள் வாசல்லையும் ஏடிஎம் வச்சுக்கிறாங்க. அது சின்ன சின்ன நடுத்தர ஸ்டேஷன்லாம் கூட ஏடிஎம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அண்டு நம்ம ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டீ காபி டீ காபி அப்படின்னா அதுக்கும் கியூஆர் கோடை கொடுத்துட்டிங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு நான் ட்ரெயினில் போயிட்டு அதுலேயே பே பண்ணிட்டு போகிறாங்க. டிஜிட்டல் பேமெண்ட்டை ஊக்குவிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் அரசாங்கம் சொல்லிடுது, இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் ஏடிஎம் மிஷினை வச்சுக்காங்க அப்படின்னா எதுக்காக இந்த ரெட்ராகேட் ஸ்டெப் அப்படின்னு எனக்கு சுத்தமாகவே புரியல. யார் இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறாங்க? கடைசியாக இந்த விண்வெளி கொள்கை அப்படின்றத பற்றி பெருசாக பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, இது வந்து அவங்க ஆரம்பித்த கம்பெனி, அவங்க உறவினர்கள் ஆரம்பித்த கம்பெனி, அதுக்கு வந்து சப்சிடி கொடுக்கறதுக்காகத்தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கரெக்ட், இருந்துட்டு போட்டோம். என்ன அப்போ நாம் வந்து இந்த கீழடியில் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மார்ஸ்லியும் போயிட்டு அதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நமக்குன்னு தனியாக ஒரு விண்வெளி கொள்கை தேவை. மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க. குலசேகரப்பட்டினத்துலேருந்து ராக்கெட் விட போகிறாங்களாம். ஏன் நாம கூட தமிழ்நாடு ராக்கெட் ஒன்று விடுவோமே, ஏன் விடக்கூடாதா? சிவகாசி பக்கத்தில் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுட்டு போயிடுவோம். இல்லை, அந்த சிவகாசி ராக்கெட் விடுறதுக்கு இல்லை, நம்ம நிஜமாவே இந்த எலான் மஸ்க் மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி நம்ம ஒரு ராக்கெட் விடலாம். அண்டு இந்த நாசா இருக்குல்ல, அதுக்கு போட்டியாக நம்ம ஒன்று ஆரம்பிக்கலாம். அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா தாசா அப்படின்னு வைக்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, திராவிடியன் ஏரோஸ்பேஸ் ஏஜென்சி. நல்லா இருக்குல்ல பேர். அப்போது இங்கே அகழ்வாராய்ச்சியில் நிறைய கிடைக்கலாம். அது மார்ஸில் போயிட்டு நம்ம அகழ்வாராய்ச்சி பண்ணோம்னா அங்கேயும் நமக்கு ஏதாவது தடயங்கள்லாம் கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மார்ஸில் வந்து ஏற்கனவே அந்த கடல், ஆறுகள் இதெல்லாம் இருந்ததற்கான தடயங்கள் தெரிகின்றன அப்படின்னு இப்போ நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எலான் மஸ்க் வேற அதெல்லாம் ட்வீட் பண்ணிக்கிறாரு, இந்த மாதிரி வந்து அங்கே ஒரு ஆக்டிவாக ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு அப்படின்னு. யாருகண்டா அந்த கீழடிக்கும் மார்ஸில் இருக்க மேலடிக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கலாம். இதை வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட விட்டா அவங்க வந்து இருட்டடிப்பு செய்து விடுவார்கள். அதனால நாமளே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு போவோமா என்ன? அப்போ இந்த கீழேந்து அந்த என்னது பாதாள லோகத்திலிருந்து மேல் லோகம் வரைக்கும் நம்மளுடைய பெருமை பரவட்டமே, என்ன அப்போ சந்தோஷப்படுவோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.